வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று பூசம் நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு 3 நட்சத்திர கூட்டம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுதந்திர மனப்போக்கும் விதவிதமான ஆடை அணிகலன்கள் அணிவதிலும் விருப்பம் உள்ளவர்கள். பலவீனமான இருதயமும் சந்தேக புத்தியும் நிறைந்தவர்கள். இதனால் எதிலும் துணிந்து முடிவெடுக்க முடியாமல் தவிப்பார்கள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பார்கள். இவர்களுடைய எண்ணம் ஒன்றாக இருக்கும், செயல் ஒன்றாக இருக்கும். மற்றவர்களிடமிருந்து அதிக அன்பையும் பாராட்டையும் மரியாதையும் எதிர்பார்ப்பார்கள். எதையும் மேலோட்டமாகவே பார்ப்பார்கள். ஆழ்ந்த சிந்தனை இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பெரியவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள். மற்றவர்கள் இவர்களிடம் அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிப்பார்கள். கடவுள் பக்தி அதிகம். எந்த வேலையை எடுத்தாலும் அதை முறையாக தெளிவாக செய்து முடிப்பார்கள். ரூபம் அம்பு வடிவமானது. அதிதேவதை பிரகஸ்பதி. விலங்கு ஆண் ஆடு. பறவை நீர்க்காகம். மரம் அரசமரம். மலர் கருங்குவளை. நட்சத்திராதிபதி சனி பகவான். கணம் தேவகணம். பஞ்சபூத தத்துவம் ஜல தத்துவம். மேலும் இவர்கள் பொதுவாக எல்லோருடனும் பிரியத்துடனும் பழகுவார்கள். நகைச்சுவையாக பேசுவதில் திறமையானவர்கள். புராண இதிகாச காவியங்களில் நாட்டம் அதிகம் இருக்கும். பெரிய பதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் பெரிதும் மதிக்கப்படுவார். பூசம் 1ஆம் பாதம். பெரியவர்களிடம் பக்தி மரியாதை உடையவர். கல்வியில் திறமை உண்டு. தெய்வபக்தி, வழிபாடுகள், தார்மீக சிந்தனைகள் உண்டு. செல்வந்தர்கள், பெரிய மனிதர்களின் நட்பு இருக்கும். வியாதிகள் உடையவர். பூசம் 2ஆம் பாதம். மெதுவான குணம் கொண்டவர்கள். பிறருக்கு ஆசிரியர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். சண்டை போடுவதில் ஆர்வம் கொண்டவர்கள். ஸ்ரீபோகம் உண்டு. செல்வங்களை பெற்றவர். பூசம் 3ஆம் பாதம். சிரித்து பேசும் குணம் கொண்டவர். கவலைகளை மனதில் வைக்காதவர். நண்பர்கள் சொந்தக்காரர்களால் புகழ் பெருமைகளை பெறுவார்கள். சாமர்த்தியசாலி. எல்லோரிடமும் சகஜமாக பழகுவார். கல்வி ஞானம் பெற்றவர். எடுத்த காரியத்தை முடிப்பதில் தீவிரமாக இருப்பவர். பூசம் 4ஆம் பாதம். அதிக கோபம் காமம் கொண்டவர். சண்டை போடுவதில் பிரியம் உள்ளவர். கெட்ட எண்ணங்கள் கொண்டவர். சுயநலவாதி. இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று பூசம் நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் ஆயில்யம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.